Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Shaazview. ஷாஸ்வியூஸில் வந்து நாச்சியார்ஸில் உள்ள ஸ்டோன் ஒர்க் சாரீஸ்லாம் எவ்வளோ அழகழகான கலெக்ஷன்ஸ்லாம் வந்திருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுவும் மட்டும் இல்லாமல் கிறிஸ்மஸ் நியூ இயருக்கு ஒன்றும் ஷாப் பண்ணல அது மாதிரி நினச்சிட்டு இருந்தீங்கன்னா வந்து நாச்சியார்ஸில் அள்ளிட்டு போங்க. அவ்வளோ பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன் ஸ்டோன் ஒர்க் சாரீஸ்லாம் இருக்குது. இதெல்லாமே நியூலி அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க டே டு டே. இந்த க்ரீன் கலர் சாரியோட ரேட் வந்து 675 மேக்ஸிமம் அந்த ரேஞ்சில் தான் இருந்துச்சு இந்த சாரீஸ் எல்லாமே. ஃப்ரெண்ட்ஸ் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ரொம்ப ரொம்ப பிடிச்சா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸோட ஷேர் பண்ணி விடுங்க. இந்த ரெட் கலர் சாரியில் வந்து அந்த ஒயிட் கலர் ஸ்டோன்ஸ் எவ்வளோ அழகாக இருக்கு இல்லையா, ரொம்ப பார்க்குறதுக்கே செம்ம பியூட்டிஃபுல்லாக இருக்குது. நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிற எல்லா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. எனக்கு எப்பவும் போல் சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. அது மட்டும் இல்லாமல் வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ண மறக்கவே மறக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். இது ரொம்ப பியூட்டிஃபுல்லாகவும் டிஃப்ரெண்ட்டாகவும் இருந்துச்சு இந்த ஸ்டோன் ஒர்க் சாரீ. இது எப்படி இருந்துச்சுன்னா அந்த அப்படியே வேவ்ஸ் மாதிரி இருந்துச்சு. கலர் காம்பினேஷன் வேறு லெவலில் இருந்தது. நல்லா மல்டி கலர் மாதிரி, நல்லா அழகாக பர்பிள் அந்த க்ரீனு அதெல்லாம் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது. நல்லா கிராண்டான குட்டி குட்டி ஃபங்க்ஷன்ஸ் பார்ட்டிஸ்க்கெலாம் கட்டுறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும் இந்த சாரீ. 700லேருந்து 800 ரேஞ்சஸ் தான் இது எல்லாமே சாரீஸ் எல்லாமே. இந்த ரோஜா பூ போட்ட சாரியை பாருங்கள், 535. நல்லா மெட்டீரியல் வைஸும் சூப்பராக இருந்தது. இந்த சாரியை பார்க்குறீங்க இல்லையா, இது வந்து அப்படியே நல்லா சாஃப்டாக சில்க் சாரீ மாதிரி அப்படி இருந்துச்சு, அப்படி வலுவலுன்னு. இந்த கிரே கலர் 754.
இந்த சாரியும் வித்தியாசமாக இருந்துச்சு. இந்த சாரீ வந்து கலரும் இதுவும் டிசைன்ஸும். 770. அது அழகாக வந்து அந்த பார்டரில் டிசைன்லாம் இருந்தது. இந்த பல்லுக்கு வர்றதுலலாம் 675. அந்த ப்ரௌன் கலர் பார்த்தது மாதிரியே தான் இந்த க்ரீன் கலரும் இருந்தது. கலர் மட்டும் வேரி ஆகுது. அப்படியே மெதுவாக நகண்டு சைடில் போனேன். அதோட பூனம் சாரீஸ், அதுவும் இந்த பூனம் சாரீஸ் வந்து லேஸ் ஒர்க், பார்டர் ஒரு ஒர்க்கெல்லாம் கொடுத்து சூப்பராக இருந்துச்சு. நீங்கள் நிறைய நார்த் இண்டியன்ஸ் வந்து இந்த மாதிரி சாரீஸ்லாம் வியர் பண்ணி பார்த்துருப்பீங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு. அந்த பார்டர் ஃபுல்லாக ஒர்க் பார்டர், மிரர் ஒர்க் கொடுத்துருந்தாங்க. இப்போ நான் இந்த சாரியை எடுத்து காட்டுறேன் இல்லையா, இதில் வந்து அழகான மிரர் ஒர்க் இருந்தது அந்த பார்டரில். மரூன் கலரு. 555 இந்த சாரீ. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற சாரீ வந்து 655. கொஞ்சம் டிசைன்ஸ் வேரியானா அப்படி ரேட் வேரி ஆகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் and take care. Tata, bye bye.